karthigai matha ராசி பலன்கள். karthigai மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். ஒன்றாம் தேதி பிறக்குது. இந்த ஒன்றாம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை ஒன்றாம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய, இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக karthigai மாதம். இந்த karthigai மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இளைய சகோதரர்களிடம் இருந்து வந்த பகை விலகும். குழந்தைகளுக்கு மனப்பாட சக்தி கிடைக்கும். வியாபார ஸ்தலத்தில் உங்களுடைய விருத்தி காணப்படும். வணங்கத்தக்கவர்களாக மாறுவீர்கள். திடீரென்று உங்கள் வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி நடக்கும். மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். புதியதோர் தொழில் செய்வதற்கான புதிய வாய்ப்பு ஏற்படும். பத்தாம் அதிபதி என்று அழைக்கக்கூடிய புத பகவான் சாதகமாக இருக்கிறார். ஒன்று பத்துக்கு அதிபதியான புதன் மிகச் சிறப்பாக இருக்கிறார். சூரியன் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இவ்வளவு காலம் நீச்சமாக இருந்ததனால் வருமான சம்பந்தமான பெரிய பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லதாக நடக்கும். மிக பெரியவர்கள், குருமார்கள், தவசீலர்களினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். வைராக்கிய புருஷர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மன நிம்மதியுடன் இந்த வாரம் மாதம் முழுவதும் நாலு வாரமும் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் கன்னி ராசிக்கு கடன்கள் குறையும். புதிய நகை ஆபரணங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் முழுவதும் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு பத்ரகாளி அம்மன். பத்ரகாளி அம்மனை வணங்குறதுனால கன்னி ராசிக்கு கடன் தீரும். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம். ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும். கிரக பொருத்தம் பார்க்கணும். ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். முப்பது வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.